என்னம்மா ஆறு வகை சாதம்னு மூணு வகை சாதம் தான் இருக்கு, மீதியெல்லாம் இங்க எல்லாம் எடுத்து வச்சிட வேண்டியது என்னம்மா? இல்லடி, சின்ன ஹால் இல்ல, பூராத்தையும் இங்க எப்படி வைக்கிறதுக்கு? பூராத்தையும் இங்க வச்சா ஆளு நிக்க முடியாது. அதே பேருக்கு மூணு சாப்பாடை மட்டும் வச்சிருக்கேன், மீதி எல்லாம் கிச்சன்ல இருக்குது. இந்த தட்டுல எடுத்துட்டு வந்துட்டோம்ல ஆறு வகை சாதமும். அம்மா எனக்கு ஒரு டவுட்டு, இந்த ஆறு வகை சாதம் எதுக்காக கொடுக்குறாங்க?
பொன்னி, ஆறு வகை சாதம் எதுக்கு போடுதான்னா, குழந்தை வயிற்றுல இருக்கும்போது ஆறு வகை ருசியை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அது மட்டும் இல்ல, அஞ்சாவது மாசத்துல இருந்து தான் பிள்ளையோட மூளை வளர்ச்சிலாம் ரொம்ப துடிப்பா இருக்கும். வயிற்றுல புள்ள அங்கிட்டா செய்யறது இங்கிட்டா செய்யறதுன்னா அஞ்சாம் மாசம் கடைசியில இருந்து தெரிய ஆரம்பிச்சிடும். அதுக்காகத்தான் பிள்ளைக்கு ருசியும் தெரியணுங்கிறதுக்காகத்தான் இந்த அஞ்சு வகை ஆறு வகை சாதத்தையும் கொடுக்காங்க.
ஓஹோ அப்படியா? ம் பரவாயில்ல, பழைய காலத்துல உள்ளவங்க எது செஞ்சாலும் அறிவியல் ரீதியா தான் இருக்குது. சரிங்க அண்ணி, தோழச்சிக்கு நீங்க சாதம் முத ஊட்டிடுறீங்களா? அண்ணி இருந்தாங்கன்னா முத அண்ணி கையால தான் கொடுப்பாங்க. மதனுக்கு தான் கல்யாணமே ஆகலையே, கல்யாணம் ஆயிருந்தா அவனுக்கு பொண்டாட்டி ஊட்டியிருப்பா. நீங்க முத ஊட்டுங்க, ரெண்டாவது நான் ஊட்டுறேன். இல்ல அண்ணி, முத நீங்க ஊட்டுங்க, ரெண்டாவது அத்தை ஊட்டுவாங்க, மூணாவது நான் ஊட்டுறேன்.
நல்ல வேளை ஃபங்க்ஷன் இன்னும் ஸ்டார்ட் ஆகல, அதுக்கு முன்ன வந்துட்டு இருந்தீங்களா? நீங்க என்ன கூப்பிடாட்டாலும் உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக கரெக்டான நேரத்துல கன்னு மாதிரி வந்துட்டேனா.
அட பொன்னி, வாடி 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 வாடி, உன்னைத்தான் தேடிட்டு இருந்தேன், நீதான் இல்லையேன்னு கொஞ்சம் வருத்தமா இருந்து. எப்படி கரெக்ட் நேரத்துக்கு சீக்கிரமா வந்துட்ட? ஒரு வார்த்தை சொன்னிய, போன் எத்தனை தடவை போட்டேன், எடுத்தியா நீ?
நான் எதுக்கு நீ போன் போட்டோ எடுக்கணும்? இந்த மாதிரி ஃபங்க்ஷன் இருக்கு இப்போ மாதிரி நாளைக்கு அப்படின்னு என்ன சொல்லவா செஞ்ச? நீ சொல்ல நீ சொல்ல போங்க, உங்க கூட நான் பேசவே மாட்டேன். நான் என் மருமகனுக்காகவோ என் மருமகளுக்காக தான் வந்திருக்கேன்.
அட அடியே, நீ போய் உனக்கு சொன்னேன்ல மெனக்கட்டு மாப்பிள்ளைய கூட்டிட்டு வராதன்ட்டு, அவரை போட்டு பாடா படுத்தி இருப்பியே. எனக்கு உன்னை பத்தி நல்லா தெரியும், நான் நினைக்கவும் செஞ்சேன் இவ மத்தியானத்துக்குள்ள வந்து நிக்கதான் போறா அப்படின்ட்டு.
பூமாரி எப்படித்தான் இருக்க? நல்லா இருக்கியா? அம்மா நாலஞ்சு நாள் ஆச்சு அவளை பார்க்காம, என்னமோ எம்பிட்டு வருஷம் ஆனது போல இருக்கு. ஆமா என் பேரனுங்க அப்பத்தா அவரு வெளியே நிக்கிறாரு அண்ணங்கள்ட்ட பேசிக்கிட்டு. நான்தான் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிடக்கூடாதுன்ட்டு ஓடியே வரேன். ம் ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
என்ன பூமாரி நல்லா இருக்கியம்மா? வீட்டுக்காரர் நல்லா இருக்காங்களா? அத்தா மாமா எல்லாம் எப்படி குணம் தானே?
ஆமாத்த எல்லாரும் நல்லா இருக்காங்க, எல்லாரும் தங்கமான குணம், நல்லா பேசிக்கிடுவாங்க யார்கிட்டனாலும். பணக்காரங்க அப்படி இப்படின்ட்டு எந்த திமிரும் கிடையாது.
சரிம்மா சரி, ரொம்ப சந்தோஷம். நல்ல நேரத்துக்கு தான் வந்திருக்க. மொதல் அன்னைக்கு விட்டுறியா?
இல்ல பெரியவங்க நீங்களா செய்யுங்க, நான் கடைசி செய்யறேன்.
பூமாரி ரொம்ப சந்தோஷமா இருக்கு, கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல. நீ ஒண்ணுதான் இல்லையேன்னு ரொம்ப வருத்தப்பட்டாரு உங்க அண்ணனும். நல்ல வேளை வந்துட்ட. இன்னும் ஃபங்க்ஷன் களைக்கட்டதான் போகுது. சரிங்க அண்ணி, சாப்பாடு கொடுக்குறேன்.
டாக்டர் வந்தாச்சுன்னு சொல்லுவாங்க. மூணு பேர் தான் இருக்கும். கூப்பிட எவ்வளவு நேரம் தான் ஆகுது? சீக்கிரம் கூப்பிட்டாங்கன்னா வேலைக்காவது போகலான்னு பார்த்தா இவ்வளவு நேரம் ஆகுது.
ஆமா பேபி, வந்துட்டேன்னு சொல்லு, திரும்ப வந்துட்டேன்னு சொல்லுன்னு சொன்ன மாதிரி உங்களை பார்க்க நான் மறுபடியும் வந்துட்டேன். ம் சும்மா வர வந்தா விடுவீங்களா? ஐ செக்அப்னு போய் சொல்லிட்டு தான் உங்களை பார்க்க வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு உங்கள்கிட்ட நிறைய விஷயம் நான் பேசியே ஆகணும். இன்னைக்கு பேசாம இந்த மகா இந்த இடத்த விட்டு போக போறது இல்ல. இன்னும் எனக்கு தெரியாம சஸ்பென்ஸ் வச்சுட்டே இருக்கீங்க. இன்னையோட அந்த சஸ்பென்ஸுக்கு ஒரு என்கட் போடுறேன். உங்களை பார்த்து நம்ம லைஃபை பத்தி நிறைய விஷயம் பேச வேண்டியது இருக்கு. மெயினா லவ் பண்ண வேண்டியது இருக்கு. என்னோட வாழ்க்கை ஆம்பிஷனே வீட்டுல பாக்குற பையனை நல்லா லவ் பண்ணி ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணோங்கிறது தான் என்னோட ஆம்பிஷனே. அதே மாதிரி வீட்டுல பார்த்து ஓகே சொல்லிட்டாங்க. எனக்கும் ஓகே. இருந்தாலும் நமக்குள்ள கேரக்டர்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு தெரியணும்ல. அதான் அதான் இன்னைக்கு பேசி நாளைல இருந்து நம்ம ஒருத்தங்களை ஒருத்தங்க புரிஞ்சுக்க ஆரம்பிச்சுக்கணும். ஐயப்பன் யாருங்க? ஐயப்பன், ஐயப்பன்.
அம்மா நான் தான் ஐயப்பன்.
ஓகே, ஆல்ரெடி உள்ள ஒரு பேஷண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் நீங்க போங்க. நீங்க போனதுக்கு அப்புறம் மகா நீங்க போங்க. ஆ, நான் தான் மகா. ஓகே, அந்த பெரியவர் போனதுக்கு அப்புறம் நான் போறேன். இந்த அந்த பேஷண்ட் வந்துட்டாங்க, போங்க நீங்க. அமுல் பேபி, எனக்கு உன்னை ரொம்ப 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 பிடிக்கும். நமக்கு கனவுல கல்யாணம் எல்லாம் முடிஞ்சிட்டு தெரியுமா? கனவுல கல்யாணம் முடியுது, நேர்ல என்னன்னு கூட பேச மாட்டேன். ஆம்பளைங்க சைலண்டா இருந்தா பொம்பளைங்களுக்கு பிடிக்கதான் செய்யும், இல்லைன்னா சொல்லல. அதுக்குன்னு பேச வேண்டிய விஷயத்த பேசாம உம்முன்னு இருந்தா எல்லாம் நானே பேச எதிர்பார்த்தா எப்படி அமுல் பேபி? அமுல் பேபி, இன்னைக்கு உன்கிட்ட ப்ரொபோஸ் பண்ண போறேனே தவிர நீ என்னதான் பொண்ணு பார்க்க போற வரங்கிற விஷயத்த நான் உன்கிட்ட சொல்லவே மாட்டேன். அது சர்ப்ரைஸ், சர்ப்ரைஸாவே இருக்கட்டு. அங்க வந்தோன்னே என்னை பார்த்த உடனே உனக்கு ஒரு ஷாக் ஆகுமே. அந்த மொமெண்ட்டுக்காக வெயிட்டிங்.
போமா, அடுத்து நீதான். இந்த தம்பி நல்ல கைராசியான தம்பி. ஒருக்க வந்து பார்த்தா போதும், நம்ம கண்ணெல்லாம் சரியாயிரும். டியூட்டி முடிச்சுட்டு சீக்கிரம் வீட்டுக்கு போகணும். Two o'clock online course இருக்குல்ல, மதன்ட்டு எப்படியாவது பேசணும். டேய் எப்படியாவது மார்னிங் டியூட்டி இனிமேல் நீ பாத்துக்க, ஈவினிங் நான் வர்றேன்னு சொல்லணும். ஏன்னா டூ ஓ கிளாக் நம்ம போக முடியல, வீட்டுக்கு போறதுக்குள்ள டூ டூ தேர்ட்டி ஆயிருது. ஆன்லைன் கோர்ஸ் ஸ்டார்டிங்லேயே இருந்தாதான் என்ன சொல்றாங்க அப்படிங்கறது ஈஸியா நோட்ஸ் எடுக்கலாம், கத்துக்கலாம். இந்த பொண்ணா? இந்த பொண்ணு என்ன எப்ப பாரு நம்மளே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. எப்பவும் ஏதாச்சும் மீட் பண்ண மீட் பண்ற மாதிரி தானே மீட் பண்ணுவோம். இன்னைக்கு என்ன தெரிஞ்சு அந்த மாதிரி இருக்கு. முகத்திலே ஒரு திமிரும் தெனாவட்டம் தெரியுது. என்னதான் சொல்றேன்னு பாப்போம்.
காந்த கண்ணு அழகா அமுல் பேபி, உன்னை பார்க்கறதுக்காக நான் தான் வர வேண்டியதா இருக்கு. நம்ம விஷயத்துல எல்லாமே ஆப்போசிட்டா இருக்கு. பொதுவா பொண்ணுங்களை சைட் அடிக்க பசங்க தான் பேக்லயே அலைவாங்க. இங்க பாரு, நம்ம விஷயத்துல எல்லாம் ஆப்போசிட். சரி, நமக்கு ஒரு விஷயம் வேணும்னா அதை அடைஞ்சே ஆகணும்னா அதுக்கு தப்பால ஃபாலோ பண்றது தப்பு இல்லையே. பாக்கறத பாரு.
ஆ ஆ, சொல்லுங்க, என்ன ப்ராப்ளம்?
நல்லா கேட்டீங்க போங்க. எப்ப பாரு ப்ராப்ளம், என்ன சுத்தி ப்ராப்ளம். ஏன் என் மனசு ஃபுல்லா ப்ராப்ளம் தாங்க. என் ப்ராப்ளத்தோட சொல்யூஷன் உங்கள்கிட்ட தான் கிடைக்கும். அதுதான் சரி உங்களை பார்த்தா மனசுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்குமே, அதுதான் உங்களை பார்க்க வந்தேன்.
ஐயோ, உங்களுக்கு மனநோயா? அதுக்குள்ள டாக்டர் நான் இல்ல. அஹ், நான் ஒன்லி ஃபார் I specialist தான். மனநோய்க்கு தேர்ட் ஃப்ளோர்ல சஞ்சய் டாக்டர் இருப்பாரு, அவரை போய் பாருங்க. உங்க மன ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகும்.
என்னங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? எனக்கு மனநோயெல்லாம் ஒண்ணு நான் இல்ல.
என்னங்க நீங்க நீங்க தானே சொன்னீங்க என் மனசு ஃபுல்லா ப்ராப்ளம்னு, அதுக்கு தான் சொல்யூஷன் சொன்னேன். ஓகேங்க. அஹ், கண்ணுல என்ன ப்ராப்ளம்?
என் கண்ணுல என் கண்ணுக்குள்ள எப்ப பாரு ஒரு ஹேண்ட்ஸம் பாய் தெரிஞ்சுக்கிட்டே இருக்காரு. ராத்திரி ரொம்ப ஓவரா இருக்காருங்க, தூங்கவே விட மாட்டேங்காருன்னா பாருங்களேன். அதான் உங்கள்கிட்ட வந்தா என் கண்ணுக்குள்ள யாரு தெரியறாருன்னு பார்த்து சொல்லுவீங்கல்ல, அதான் வந்தேன். இந்த இந்த மிஷின்லாம் இருக்குல்ல, இது மூலமா பார்த்தா தெரியாது என் கண்ணுக்குள்ள நிக்கிற அந்த கை யாருன்னு.
என்ன இதுக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா? வந்ததுல இருந்தே நான் ஸ்டாப்பா உளறிக்கிட்டே இருக்கு. இங்க பாருங்க மகா, அஹ், உங்களோட விளையாடுறதுக்கோ டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கோ எனக்கு இப்ப நேரம் இல்ல. உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் சொல்லுங்க, நிறைய பேஷண்ட்ஸ் இருக்காங்க.
இன்னுமா புரியல என்னோட ப்ராப்ளம்? இல்ல புரியாத மாதிரி நடிக்கீங்களா?
நான் புரியாத மாதிரி நடிக்கணா? என்னங்க நீங்க சொல்ல வரீங்க? சொல்ல வர்ற ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா சொல்லிருங்க. ஏதோ சொல்ல நினைக்கிறீங்க, சுத்தி சுத்தி பேசுறீங்க, சுத்தி சுத்தி வர்றீங்க, அது மட்டும் எனக்கு புரியுது.
ம் புரியுதுல்ல, வேற என்னவா? ஓகே, உங்களுக்கு எதுவுமே ஸ்ட்ரைட்டா பேசினாதான் புரியும்னு நினைக்கிறேன். ஸ்ட்ரைட்டா பேசுற பிளேஸ் இது இல்ல, கொஞ்சம் வெளியே வாங்க. உங்கள்கிட்ட கொஞ்சம் தனியா மனசு விட்டு சில விஷயங்கள் பேசணும். இப்பவே பேசி ஆகணும்.
நீங்களும் நானும் தனியா பேசுறதுக்கு என்ன இருக்கு? உங்கள்கிட்ட பர்சனலா பேசுறதுக்கு எனக்கு எதுவும் இல்லையே.
கார்த்திக் விளையாடாதீங்க, ஒழுங்கா கொஞ்சம் வெளியே வரீங்களா? உங்கள்ட்ட கொஞ்சம் பேசணும். எப்ப பாரு ஈகோ ஈகோ ஈகோ. இந்த ஈகோ எவன் தான் கண்டுபிடிச்சானோ தெரியல. ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள, லவ்வர்ஸ்குள்ள, இந்த நம்ம ரெண்டு பேருக்குள்ள கூட இந்த ஈகோவை நீங்க இருந்துக்கோங்க. நான் ஈகோ இல்லாம இருக்கிறேன், அதான் என்னோட லைஃப்க்கு நல்லது. கொஞ்சம் வெளியே வாங்க, உங்கள்கிட்ட மனசு விட்டு நிறைய பேச வேண்டியிருக்கு. எக்ஸ்கியூஸ் மீ, வெளியே வரணும். இல்ல பத்து நிமிஷம் நான் உள்ள வருவேன். ஆமா, இவர் வருவாரா என்னன்னு தெரியலையே. வரலைன்னா என்ன, வர வச்சிருவோம். இவரு நம்ம பேசுறது மாதிரி கூட பேச மாட்டேங்காரு, ரொம்ப அநியாயத்துக்கு சைலண்ட் டைப்பா இருக்கிறாரு. மகா, உன் மனசுல என்னென்ன இருக்கோ எல்லாமே சொல்லிரு. ஆனா இவர் பேசுறத பார்த்தா I think நம்மளாதான் இவர் பொண்ணு பார்க்க வராருங்கிறது இவருக்கு ரியலாவே தெரியாது போல இருக்கே. தெரியாம இருக்கிறது நமக்கு நல்லது. சர்ப்ரைஸ் வேணும்ல, வாழ்க்கையில எப்பவுமே ஒரு கிக் இருக்கணும்.
என்ன வர சொல்லிட்டு தனியா முணங்கிட்டு இருக்கா? ஆமா, இவன் நம்மள்ட்ட பேசுறதுக்கு அந்த அளவுக்கு இவள்கிட்ட என்ன இருக்கும்? நம்மள்ட்ட பேச நினைக்கிறா? Excuse me.
ஆ வாங்க, நல்ல வேளை வந்தீங்களே. வருவீங்களோ என்னமோன்னு யோசிச்சுட்டே இருந்தேன்.
ஓகே, டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன். நீங்க என்ன பேசணுமோ அது சீக்கிரம் பேசிருங்க, எனக்கு டியூட்டி இருக்குது.
ஓகே ஓகே, உங்க டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலனா என்னோட மனசுல இருக்கிறத உங்கள்கிட்ட ஓப்பனாவே பேசிடுறேன். கார்த்திக், உங்களுக்கு என்ன பிடிக்குமா? இல்ல எதுக்கு கேக்குறேன்னா, எனக்கு உங்களை ரொம்ப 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 பிடிக்கும் கார்த்திக். எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.
What nonsense, சுத்த நான்சென்ஸ் தனமா பேசாத. என்ன ஒரு ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் பாத்திருப்பியா? அவ்வளவுதான் பாத்திருப்ப. பார்த்தோன்னா அப்படியே உனக்கு லவ் வந்துருச்சா? என்ன பத்தி உனக்கு என்ன தெரியும்னு நீ என்ன ப்ரொபோஸ் பண்ற? ஆ? ஒரு பையனை ஒரு நாலஞ்சு மட்டும் பார்த்துட்டா போதுமே, உடனே ப்ரொபோஸ் பண்ணிடணும், அப்படிதானே?
என்ன கார்த்திக் இப்படி பேசுறீங்க? நாலஞ்சு தரம் உங்களை மீட் பண்ணுங்கிறதுக்காகலாம் உங்ககிட்ட ப்ரப்போஸ் பண்ணல. உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்குன்னா என்ன பிடிச்சிருக்கு? ஆ? முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட ப்ரொபோஸ் பண்ற. நான் நல்லவன் உனக்கு எப்படி தெரியும்? சப்போஸ் நான் கெட்டவனா இருந்தா?
ஏன் கார்த்திக் கெட்டவரா? ம், சான்ஸே இல்ல. என் கார்த்திக் ரொம்ப ஒரு நல்ல பர்சன். கெட்டவரா இருந்தா இந்த ஊர்ல ஃப்ரீ ஹாஸ்பிட்டல், அதுவும் இந்த சின்ன வயசுல கட்டி கொடுத்துருப்பாரா? ம் அதுவும் இல்லாம யாருன்னே எனக்கு என்ன தெரியாது. சாப்பாடுன்னு கேட்டவுடனே உங்களுக்கு வச்ச சாப்பாடை கூட சாப்பிடாம எனக்கு கொடுத்தீங்களே, கெட்டவங்களா இருந்தா கொடுப்பாங்களா?
உனக்கு ஏன்டா சாப்பாடு தந்தேன்னு இப்ப யோசிக்கேன். சின்ன பிள்ளையில இருந்தே எங்க அம்மா சொல்லி வளர்த்துருக்காங்க, சாப்பாடுன்னு நம்மள்ட்ட யாரு பசின்னு வந்து நின்னாலும் நம்மள்ட்ட இருக்கிற சாப்பாடை ஷேர் பண்ணும் இல்லையா, அவங்களுக்கு கொடுத்துடணும், அதுதான் நம்ம பண்ற பெரிய உதவி அவங்களுக்குன்னு சொல்லி தந்திருக்காங்க. நீன்னு இல்ல, யாரு என்ற சாப்பாடு பசி உதவின்னு கேட்டிருந்தா கூட நான் செஞ்சிருக்கதான் செய்வேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது கார்த்திக். நான் உங்களை விரும்புறேன், உங்களை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.
நான் முடியாதுன்னு சொன்னா?
நீங்க என்ன கல்யாணம் பண்றீங்கன்னு சொல்ற வரை உங்களை லவ் பண்ணுவேன், விடாம துரத்தி துரத்தி.
இங்க பாரு மகா, வீணா மனசுல ஆசையை வளர்த்துட்டு கல்யாணம் பண்ணணும்னு தலையடைஞ்சு டைமை வேஸ்ட் பண்ணாத, ஓகேவா? Time is very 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 important. எனக்கு கல்யாணத்துக்கு மேல இன்ட்ரெஸ்டே போயிட்டு என்னோட லைஃப் ஸ்டைலே வேறன்னு வச்சுக்கேன். ஒரு டென் டேஸ் முன்னாடி வர என் லைஃப் ஸ்டைல் வேற, இப்போ நான் நினைக்கிறேன் என் லைஃப் ஸ்டைல் வேற. எனக்கு கல்யாணம் பண்ற ஐடியாவே எதுவுமே கிடையாது, புரிஞ்சுக்க.
எப்படி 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 டென் டேஸ் இருந்த லைஃப் ஸ்டைல் வேற, இப்ப இருக்கிற லைஃப் ஸ்டைல் வேற. இனி நாளையில இருந்து லைஃப் ஸ்டைல் மாறலாம்ல என் மூலமா?
என் லைஃப் ஸ்டைல் இனிமேல் மாறவே மாறாது. இதுதான் என் உயிர் போகிறது வரை நான் சிங்கிள் தான்.
இங்க பாருங்க கார்த்திக், உங்களை எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. என்னையும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்குல என்ன, கொஞ்ச நாள் கழிச்சு பிடிக்கலாம்ல, நல்ல ஃப்ரெண்டா இருப்போம். அப்புறம் ஒருத்தவங்க ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிட்டு லவ் பண்ணுவோமே.
என்னது லவ்வா? லவ்ங்கிற பேச்சுக்கே என் லைஃப்ல இடம் இல்ல.
ஏன் கார்த்திக் லவ்னு அவ்வளவு இருப்பா உங்களுக்கு? லவ் பண்ணி பாருங்க, உங்களுக்குள்ள நிறைய டிஃபரன்ஸ் நடக்குது உங்களுக்கே தெரியும்.
என்ன லவ்வா? லவ் பத்தி ஏன்ட பேசுறியா? அதுல எல்லாம் நான் பிஹெச்டி முடிச்சிட்டேமா.
இங்க பாருங்க கார்த்திக், உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்க கையை பிடிச்சி என் வாழ்க்கையை ஆரம்பிக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். அதுக்கு நீங்க தான் கோஆபரேட் பண்ணணும்.
கல்யாணத்தையே நான் வெறுக்கிறேன்னு சொல்றேன், கைய புடிச்சு காலம்புல நடக்க போறியா? எனக்கு யாருக்கு கையும் தேவையில்லை, யாருக்கு தயவும் தேவையில்லை. அப்படி கீழே விழுற நிலைமையா இருந்தா கூட ஸ்டிக் யூஸ் பண்ணி பண்ண தவிர யாரு கையும் நம்பி நான் நடக்க போறது இல்ல. புரிஞ்சுக்க, உன் லைஃப நீ வேஸ்ட் பண்ணாத. என்னை நினைச்சு உனக்கு நல்ல லைஃப் அமையும், போ.
சரி, உங்கள்கிட்ட பேசி அப்ப எந்த புண்ணியமும் இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்க மாறுற ஆள் இல்ல, நானும் மாறுற ஆள் இல்ல. உங்களை மாத்தி காமிக்கிறேன் பாருங்க.
அதையும் பாப்போம், போ. நீ இல்ல, உங்க அப்பாவால நினைச்சாலும் என்ன மாத்த யாராலையும் முடியாது.
ம், அதையும் பார்க்கலாம் பார்க்கலாம். சவால் விடுறது கூட நல்லா தானே இருக்கு. Okay bye Amul baby. Call பண்ணுவேன், அட்டன் பண்ணுங்க. I like you, bye.
சரியான லூசா இருக்கும் போல.